Hello believers, welcome back to our channel Believerse World. இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ இல்லை, இது ஒரு அட்வைஸ் வீடியோவும் இல்லை, இது ஒரு அரவணைப்பு. இப்போ நான் பேசுறத காதால மட்டும் கேட்காதீங்க, மனசால கேளுங்க. ஒரு சின்ன கேள்வி, நான் யாருக்கும் கெடுதல் நினைச்சதே இல்லை, அப்புறம் ஏன் என் வாழ்க்கை மட்டும் இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாருக்காக ஓடுனேனே, எனக்கு மட்டும் யாருமே இல்லையா? இந்த வலி முடிவே இல்லாம போகுமா? நைட் எல்லாரும் தூங்கிட்ட பிறகு போனை சைலண்ட்ல போட்டு ஒன்றும் செய்ய முடியாம வானத்தை பார்த்து படுத்து கண்ணீர் சத்தமில்லாம வந்து தலையணைய நினைச்சிருக்கீங்களா? உண்மையை சொல்லட்டுமா? அந்த நேரத்துல நீங்க தனியா இல்ல. உங்க மூச்சு எத்தனை தடவை வந்துச்சு, எத்தனை தடவை போணுச்சு, அதை கூட யாரும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. அது யாருன்னா பெயர் இல்லாத, வடிவம் இல்லாத, ஆனா உங்களை கைவிடாத இந்த பிரபஞ்சம்தான். இப்ப நான் சொல்ல போற அந்த 5 அறிகுறிகளை ஒன்னாவது உங்க வாழ்க்கையில நடந்திருந்தா பிரபஞ்சம் உங்க பக்கம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருந்தா நீங்க சாதாரண மனிதர் கிடையாது. அறிகுறி நம்பர் 1, எந்த காரணமும் இல்லாம வரும் திடீர் அமைதி வாழ்க்கையில ஒரே டைம்ல எல்லாத்தையும் அடிக்கும். லோன் டியூ டேட்டு, சேலரி லேட்டா வரும், ஹெல்த்ல பிரச்சனை வரும், ரிலேஷன்ஷிப்ல ப்ரெஷர் இருக்கும், இனி என்ன பண்ணன்னு மூளை வெடிக்கிற மாதிரி ஃபீல் வரும். அந்த ஒரு நொடியில மனசு சொல்றது இனி முடியல. ஆனா அதே நேரத்துல ஒரு வித்தியாசமான ஃபீலிங், மைண்ட் ஆஃப் ஆயிடும், தாட்ஸ் அதாவது எண்ணங்கள் மியூட் ஆகிடும், ஹார்ட் ஸ்லோவா பீட் பண்ணும். பிரச்சனை தீரல, பணம் வரல, வலியும் போகல, ஆனா பயம் மட்டும் இல்லை. என்ன நடந்தாலும் பாத்துக்கலான்னு ஒரு ஃபீலிங். நான் இதையும் தாண்டுவேன், இன்னும் 7 மலையும் தாண்டுவேன் ஒரு ஃபீலிங் வரும் பாருங்களேன். அப்படிங்கிறத தைரியம் எங்கிருந்து வந்தது? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கிடையாது, மோட்டிவேஷன் ரீலும் கிடையாது. யூனிவர்ஸ் உங்களை கையில பிடிச்சி நான் இருக்கேன்னு சொல்ற தருணம் அது. ஃபார் எக்ஸாம்பிள், ரியல் லைஃப் சுச்சுவேஷன்ஸ்ல கோர்ட் காரிடர்ல டைவர்ஸ் பேப்பர்ஸை கையில வச்சுட்டு அழுது உட்கார்ந்த பெண்ணா இருக்கட்டும், ஐசியூ வெளியில டாக்டர் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னப்போ செவுத்துல சாய்ஞ்சு நின்ன மகனாகட்டும், மிட் நைட்ல டெரஸ்ல நின்று எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வானத்தை பார்த்த அப்பாவாகட்டும், இந்த எல்லா தருணங்கள்ல ஒரு விஷயம் மட்டும் காமன், திடீர் அமைதி. அது வீக்னஸ் இல்லை, அதுதான் காஸ்மிக் ஸ்ட்ரென்த். இப்படி இருந்துச்சுன்னா உங்க பக்கத்துல யூனிவர்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அறிகுறி நம்பர் 2, முடிஞ்சு போன நேரத்துல வர்ற மனிதர்கள். உங்க லைஃப்ல ஃபுல் ஜீரோ சுச்சுவேஷன், அதாவது ஏடிஎம்ல பேலன்ஸ் ஜீரோன்னு இருக்கும் போதும் ஃபோன் கால் அவாய்ட் பண்ணுவாங்க, யார்கிட்டையும் கேட்க முடியாத நிலை, ஈகோ இல்லை, எனர்ஜி கூட இல்லை. அப்போ யாரோ வருவாங்க. 10 வருஷமா பேசாத ஃப்ரெண்டு, இல்லைன்னா ஆஃபீஸில் குவைட்டாக இருக்கிற கொல்லீகு, இல்லைன்னா டீ கடை ஓனர், இல்லைன்னா பஸ்ல பக்கத்து சீட்ல உட்காந்த ஸ்ட்ரேஞ்சர், இந்த மாதிரி யாராச்சும் ஒருவர் அவங்க பெரிய மிராக்கிள் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு சென்டென்ஸ் சொல்லுவாங்க, இல்லை ஒரு கான்டாக்ட் கொடுப்பாங்க, இல்லை ஒரு டைமிங் சேஞ்ச் நடக்கும். ஆனால் அது இல்லாமல் இருந்தால் நீங்கள் உடஞ்சிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரியல் லைஃப் சுச்சுவேஷன்ஸில் வாடகை கட்ட முடியாமல் நைட் முழுக்க டென்ஷன், அடுத்த நாள் ஓனர் கால் பண்ணி லேட்டாக கொடுத்தா கூட பரவாயில்லப்பா, ஆனால் கொடுத்துருன்னு சொல்லும் போது இருக்கிற ஃபீலிங் இருக்கே, அது போல் ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ண முடியாம கவுண்டர் முன்னாடி நின்னப்போ சார் டிஸ்கவுண்ட் அப்ளை பண்ணலாமான்னு நர்ஸு சொல்றது கேட்கும் போதும், ஜாப் இன்டர்வியூ ஃபெயில் ஆன அன்னைக்கு ரேண்டமா ட்ரை ஒன் மோர் டைம்னு ஒரு மெசேஜ் வர்றதை பார்க்கும் போதும், இந்த மனிதர்கள் ரேண்டம் இல்லை, they are sent by universe. அவங்க பிரபஞ்சத்தால அனுப்பி வைக்கப்பட்ட மனிதர்கள். அப்ப பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நான் இருக்கேன் உன் கூட, பயப்படாதன்னு சொல்லுதுன்னு அர்த்தம். அறிகுறி நம்பர் 3, இயற்கை உங்களை உணரும். மனசு உடஞ்சி ரோட்ல நடக்கும்போது ஒரு தெருநாய் உங்க பின்னாடி வர்றது, ஒரு கேட் உங்க காலில் உரசுறது, ஒரு காற்று முகத்தை தழுவுறது, சூரிய உதயத்தை பார்த்து மனம் லேசாகிறது. அனிமல்ஸ் ஆக்டிங் பண்ணாது, இயற்கை பொய் சொல்லாது. யூனிவர்ஸ் எனர்ஜி உங்க பக்கத்துல ஸ்ட்ராங்கா இருந்தா நேச்சர் ரெஸ்பாண்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ரியல் லைஃப் மூமெண்ட்ஸ்ல கோயிலில் சாமி கிட்ட தலை குனிஞ்சு அழுதுட்டு இருந்தபோது பசு நம்மளை நெருங்கி வர்றது, நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறுதி ஊர்வலத்துல கழுகு அவர் பின்னாடியே பறந்து வந்தது, மலை உச்சியில நின்னப்போ காத்து அடிச்சு நீ தனியா இல்லைன்னு ஃபீல் வந்தது. Nature knows when words fail. இந்த இயற்கைக்கு எல்லாமே தெரியும். அறிகுறி நம்பர் 4, வலி இல்லாத கண்ணீர். இது பிரேக் டவுன் இல்லை, இது கிளென்சிங். அதாவது உங்களை சுத்தம் பண்றது. பாட்டு கேட்கும்போது, வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது, அமைதியா இருக்கும்போது திடீர்னு கண்ணீர் வரும். எதையும் நினைச்சு அழல, ஆனா அழுக தானா வரும். மனசு லைட்டா ஃபீல் ஆகும், மூச்சு ஸ்மூத் ஆகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ரியல் லைஃப் சுச்சுவேஷனில் நான் ஸ்ட்ராங்னு பல வருடம் நடிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு காரில் தனியாக உட்காந்து அழுதது, அப்பா ரோலை ப்ளே பண்ணி வீக்னஸ் காட்டாத ஒரு ஆண் மிட் நைட்டில் பாத்ரூமில் உட்காந்து அழுதது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும், கொஞ்சம் பீஸ் கிடைக்கும். That's called healing. அப்போ யூனிவர்ஸ் உங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னா, நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு சொல்லுதுன்னு அர்த்தம். அறிகுறி நம்பர் 5, ஒரே பதில் மீண்டும் மீண்டும் வருது. நீங்கள் ஒரே கேள்வி மனசுக்குள்ள ரிப்பீட் பண்ணுவீங்க. இந்த ஜாப் சரியா, இந்த ரிலேஷன்ஷிப் தொடரலாமா, இந்த டெசிஷன் ஓகேவான்னு. அப்போது same number, same word, same line, same message மீண்டும் மீண்டும் உங்கள் கண்களுக்கு தென்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ரியல் லைஃப் மூமெண்ட்ஸில் let கோன்னு 3 டிஃப்ரெண்ட் இடத்துல படிக்கிறது, ரேடியோவில் எக்ஸாக்டாக உங்கள் சுச்சுவேஷனுக்கு மேட்ச் ஆகிற லைன், தெரியாதவங்க வாயிலிருந்து நீ டிசர்வ் பண்ணுறது இது இல்லைன்னு கேட்குறது, பாடல் வரிகளில் நீங்கள் கேட்ட கொஷினுக்கான பதில் வர்றது, இதெல்லாம் கோயின்சிடன்ஸ் இல்லை, யூனிவர்ஸ் விஸ்பரிங் லவுடர். இந்த அறிகுறியில் ஏதாச்சும் ஒரு அறிகுறி உங்களுக்கு தென்பட்டிருந்தா யூனிவர்ஸ் உங்க கூட தான் இருக்குன்னு அர்த்தம். ஸோ பிலீவர்ஸ், நீங்கள் தண்டிக்கப்படலை, நீங்கள் மறுக்கப்படலை, நீங்கள் தோத்து போகலை, நீங்கள் ப்ரிப்பேர் செய்யப்படுறீங்க. பிரபஞ்சம் உங்களை உடைக்கல, அது உங்களை அடுத்த வேர்ஷனுக்கு அப்கிரேட் பண்ணுது. இனி எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லாதீங்க, முழு யூனிவர்ஸும் உங்க பக்கத்துல தான் இருக்குது. இந்த வாய்ஸ் அண்ட் லைன்ஸ் உங்க மனசை தொட்டிருந்தா கமெண்ட்ல யூனிவர்ஸ் is with மீன்னு எழுதுங்க. நீங்க எழுதும் அந்த நொடியில பிரபஞ்சம் உங்களை இன்னும் நெருக்கமா கேட்க ஆரம்பிக்கும். இங்க நீங்க ஒரு போதும் தனியா இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம believerse world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி பிலீவர்ஸ்.